இந்த நாள் நமக்கெல்லாம் உயர்ந்த நாள். உண்மையிலே ஆசா பாசம் இருப்பவர்கள் யோசித்து பார்ப்பார்கள். ஊரை விட்டு வெளியே வரும்போது என் பையன் நானும் வந்தோம். உடனே இடம் மறிச்சான். எங்க போறீங்க அப்படின்னு கேட்டான். நாஞ்சில் நாட்டு ஏகலைவனுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதற்காக நான் புறப்பட்டு செல்கிறேன் என்று கூறினேன். நாஞ்சில் நாட்டு ஏகலைவன் அந்த அவன் யார்? ஊர் ஊரா கொட்டடிப்பார் தெரியுமா? மேடமாடியா ஐயாவுடைய புகழை பறைசாற்றுவார் தெரியுமா? ஓ அவரா? அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து செல்வதற்காக நான் என் பையனும் புறப்பட்டு செல்கிறோம் என்று சொன்னேன். தலைவனுக்கு பிறந்தநாள் என்றால் தொண்டனுக்கும் பிறந்தநாள். தலைவனுக்கு மாலையிட்டால் தொண்டனுக்கும் சேர்த்தே. தலைவனுக்கு ஒருவன் பொன்னாடை போர்த்தினால் தொண்டனுக்கும் சேர்த்தே. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாநாட்டு குழுவிலே வெகு நாளாக யோசித்து ஒரு கருத்தை சொன்னேன். அதே கருத்தை இப்பொழுதும் தங்கள் முன்னால் நான் உரையாற்றுகிறேன். இங்கு புலவனார் அவர்கள் மக்கள் மத்தியிலே உள்ளங்கவர்ந்த ஓவியரானாய், உற்சாக காவியரானார், ஓடையில் பூத்திருக்கும் நறுமலரானார், ஓரும் ஒளிரும் புதிநலவானாய், அன்பானாய், அமுதானாய், அற்புதமாக ஆனாய், அரியவரிய சாதனையாளனாக ஆனாய். அன்பு கொடி மக்கள் எல்லாம் உள்ளங்களிலே நிரம்பி வழிந்தாய். எங்கள் உயிரானாய், இனிய முகமானாய், இனிய தென்றலானாய், நீ பனியானாய், கனியானாய், பலரச சுவையானாய், மரகத மணியானாய், மாணிக்க சுடரானாய், அற்புத விளக்கானாய், அருளிசை புலவரானாய். அன்பு கொடி மக்கள் உள்ளமெல்லாம் நிரம்பி வழிந்தாய். தென்னவனாக ஆனாய், கொற்றவனாக ஆனாய். கோமான் கோதண்டன் புகழை குன்றின் மீது நின்று பறைசாற்றினாய். நாங்கள் அனைவரும் செவிமடுத்தோம், ஆனந்த கண்ணீரில் மிதந்தோம். அற்புத படைக்கலனே, அருள் செல்வனே, அருள் கிட்டங்கியே, ஸ்ரீ குருவே, வாழ்வாங்கு வாழ்வாயாக, மக்கள் மத்தியில் வாழாத வளர்முறையாக சொலிப்பாயாக, என்றும் எங்கள் உள்ளமெல்லாம் இரத்த நாளங்களில் நிரம்பி வழிவாயாக, வழிவாயாக, வழிவாயாக என்று கூறி உங்கள் அனைவரையும் பணிகின்றேன், வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த அளவிலே என் உரையாடலை நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.